அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், PS Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, 10ஆம் வகுப்பு social science சமூக அறிவியல் இருக்கிற முக்கியமான 5 மார்க் அப்புறம் 8 மார்க் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதில் வந்து வரலாறு, புவியியல், குடிமியல் அதெல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி வரலாறு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படத்தில் 1, 2, 4 கொஸ்டின் நம்பர் 5 மார்க்கில். அடுத்து செகண்ட் படம் வேணாம். மூணாவது லெசனில் பார்த்தீங்கன்னா 1, 2, நாலாவது லெசன் தேவையில்லை. அஞ்சாவது லெசனில் பார்த்தீங்கன்னா 1, 3, ஆறாவது லெசனில் 1, 2, 3, ஏழாவது லெசனில் பார்த்தீங்கன்னா 2, 1, எட்டாவது லெசனில் 2, 3, ஒன்பதாவது லெசனில் 1, 3, 10வது லெசனில் 2, 3. இதெல்லாமே புக்கில் இருக்கிற 5 மார்க் அண்ட் 8 மார்க் கொஸ்டினோட நம்பர்ஸ். இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும் வரலாறுல. அடுத்தது புவியியல் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து புவியியல் ஜாகிரஃபியில் ஃபஸ்ட் லெசனில் ஃபஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் 1, 2, செகண்ட் லெசனில் 2, 1, தேர்ட் லெசனில் ஃபஸ்ட் கொஸ்டின் மட்டும், ஃபோர்த்தில் ஃபஸ்ட்டும் செகண்டும், ஃபிஃப்த் லெசனில் 1, 3, செவன்த்து லெசனில் 2, 1, 4. புக் பேக்கில் இருக்கிற இந்த கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும் உங்களுக்கு. வேறு எந்த கொஸ்டின் நீங்கள் படிக்க தேவையில்லை. அடுத்து வந்து எக்கனாமிக்ஸில் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எக்கனாமிக்ஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பொருளியல் ஃபஸ்ட் லெசனில் 1, 2, செகண்ட் லெசனில் மூணாவது கொஸ்டின் மட்டும், தேர்ட் லெசனில் மூணாவது கொஸ்டின் மட்டும், ஃபோர்த் லெசனில் ஃபஸ்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும், ஃபிஃப்த் லெசனில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் மட்டும். இது மட்டும் பார்த்தீங்கன்னா போதும் எக்கனாமிக்ஸ்க்கு, வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. அடுத்து நம்ம சிவிக்ஸ் பார்க்கலாம். குடிமையில் என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லி. இப்போ நம்ம சிவிக்ஸோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். குடிமியல் ஃபஸ்ட் லெசனில் 1, 2, 4, செகண்ட் லெசனில் 2, 1, தேர்ட் லெசனில் செகண்ட் கொஸ்டின் மட்டும், அதாவது ரெண்டாவது கொஸ்டின் மட்டும், ஃபோர்த்தில் 1, 2. இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும் உங்களுக்கு. இதுக்குள்ளே இருந்து மட்டும்தான் கொஸ்டின் வரும், வெளியே இருந்து எந்த கொஸ்டின் வராது. தைரியமாக அதை படிங்க. All the best.